Zion TV நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த நாள் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னவெனில், கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கிறார் என்பதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளுக்கு உண்டான அந்த தியான குறிப்பு என்னவென்றால், யாத்திராகமம் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்கள் வரை நம்ம வாசிக்க கேட்போமானால், 7 முதல் 10 வசனங்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கிப்போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்களுக்கு நான் விதித்த வழிகளை அவர்கள் சீக்கிரமாக விட்டு விலகினார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள் என்றார். பாருங்க, மோசே 40 நாட்கள் தேவனோடு கூட அவன் இருக்கும் பொழுது, அவர் இறங்கி வருவதற்கு முன்னாக அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு என்று ஒரு தெய்வங்களை உருவாக்கி அதற்கென்று பலிகளை செலுத்தி அவர்கள் பண்டிகைகளை கொண்டாடி வரும்பொழுது தேவனுக்கு கோபம் வருகிறது. 9ஆம் வசனம் 32 9ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்கள் பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும் நான் இவர்களை அழித்து போடவும் நீர் என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். பாருங்க, அப்போ விட்டு விடாதபடிக்கு மோசே அவருடைய கரத்திலே பிடிச்சு கெஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால்தான் என்னை விட்டுடு, நான் ஜனங்களை என்ன செய்ய போறேன், அழிக்க போறேன்னு ரொம்ப கோபமா கர்த்தர் சொல்கிறார். அப்போ 11ஆம் வசனம் சொல்றாரு, மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி. இப்ப நம்ம கவனிச்சு கேட்கணும். அப்போதான் அந்த ஜனங்களுக்காக அவன் என்னென்ன ஜப குறிப்புகளை சொல்கிறான் என்பதை நாம் பார்ப்போம். 1, கர்த்தாவே, தேவரீர் மகா பலத்தினாலும் வல்லமுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமான கோபம் உம்மை பற்றி எரிவதென்ன? பாருங்க, உமக்கு ஏன் கர்த்தாவே உமக்கு இவ்வளோ கோபம் வருது? நீங்க தானே இந்த இஸ்ரவேல ஜனங்களை அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையில இருந்து இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க அழைச்சி வந்தீங்க அப்படின்றத அடுத்து 12ஆம் வசனம் சொல்றாரு, மலைகளில் அவர்களை கொன்று போடவும் பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்வானேன். பாருங்க, நீங்க இதுக்காகவே அழைச்சிட்டு வரீங்க, இதுக்காகவா அந்த ஜனங்களை புறப்பட பண்ணினீர் என்று எகிப்தியர் சொல்வாங்களே. உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும், பரிதாபம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறாரு. அப்ப ஜெபம் அடுத்து பாருங்க, 13வது வசனத்துல, உமது தாசராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும், உங்கள் சந்ததியை வானத்துக்கு நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுதும் உங்கள் சந்ததியார் என்றென்றைக்கும் சுதந்திரிக்கும் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டு அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். பாருங்க, எப்படி ஜெபம் பண்றான் பாருங்க. தன்னுடைய ஜனங்களுக்காக கர்த்தர் அழித்து போடுகிற அந்த வேலையிலே அவர் சொல்கிற காரியம் அவனுக்கு என்ன செய்யறான், அவர்களுக்காக பரிதாபம் கொள்ளும் அப்படின்னு பிரார்த்திக்கிறான், கெஞ்சுகிறான், கர்த்தரிடத்துல கெஞ்சுகிறான். அப்பொழுது கர்த்தர் தம் ஜனங்களுக்கு செய்த நினைத்த தீங்க என்ன செய்திருக்கிறாரு, செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். பார், கர்த்தர் ஒரு மனிதனை கொண்டு அழிக்க நினைத்த அந்த ஜனங்களை மோசே அந்த 40 நாட்கள் அவரோடு கூட அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு, ஆனால் கீழே வரும்போது கர்த்தர் அவனுடைய பேச்சை என்ன செய்கிறார், மோசேயினுடைய பேச்சை கேட்கிறார், மோசேயினுடைய ஜபத்தை கேட்கிறார், மோசேயினுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். இப்படி ஜனங்களை நீ வந்து அழிக்கவா நீ வந்து எகிப்து தேசத்தை கொண்டு வந்தீர், ஆகையால் என்ன பண்ணோம், பரிதாபம் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கெஞ்சி, கர்த்தரை கெஞ்சி பார்த்து இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்யறாரு, உடனே என்ன செய்யறாரு, அடுத்த ஒரு வசனத்துல அவர் இல்லை, நான் என்னால செய்ய முடியாது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாட்டேன் என்ற ஒரு வார்த்தை இல்லாதபடிக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு, ஜனங்களை செய்த நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். இப்படிதான் ஆண்டவர் நம்மளுக்கு பரிதாபம் கொள்கிற தேவன், நம்ம மேல இரக்கம் செய்கிற தேவன், நம்ம மேல என்ன செய்யறாரு, எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் அவருக்கு விரோதமான காரியங்கள் செய்தாலும் கர்த்தர் நம்மளை என்ன செய்யறாரு, பரிதாபம் கொண்டு நம்ம நினைத்திருக்கிறார். அதான் ஆபிரகாமை பத்தி சொல்றாரு, ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் இப்படியெல்லாம் அவர்களுக்கு நீ கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் என்ன, வானத்தை பூமி வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னீங்களே கர்த்தாவே, இவர்களை பெருக செய்வதற்கு அல்ல, பெருக செய்வதற்கு தான் நீங்க அழைச்சு வந்தீங்க, அவர்கள் அழிப்பதற்கவா அழைச்சு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ஜெபிக்க பொழுது கர்த்தர் அந்த மோசேயின் ஜெபத்தை கேட்டு அதே போல் அவர்கள் அழிக்காத போனார் என்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அடுத்து இதே ஜனங்கள் மோசே என்ன செய்றார், இதே ஜனங்கள் மோசேவை என்ன செய்தார்கள் என்று பார்ப்போம். எண்ணாகமம் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9லிருந்து 10 வரைக்கும் பார்த்தேன்னு சொன்னாக்கா அவர்கள் மோசேயோடு கேட்கிறார்கள் என்பதை நம்ம பார்ப்போம். 9 எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்து முதல் 10 வசனங்கள். இரவிலே பாளையத்தின் மேல் பனி பெய்த போது மன்னாவும் அதன் மேல் விழும். அந்தந்த வம்சங்களை சேர்ந்த ஜனங்கள் தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று அழுகிறதை மோசே கேட்டான். கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. மோசேயின் பார்வைக்கு அது பொல்லாப்பா இருந்தது. பாருங்களேன், அவரு வானத்தின் மன்னாவை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுத்தார். ஆனால் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அழுது கொண்டிருக்கிறதை மோசே பார்க்கிறார். அப்போ என்னத்துக்காக இவர்கள் அழுகிறார் என்பதை பார்த்துவிட்டு கர்த்தரிடத்துல சில கொஸ்டின் கேட்கிறார் மோசே. அது நம்ம எத்தனாவது வசனத்திலிருந்து பார்த்தோம்னா 11ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் சில கொஸ்டின் கேட்கிறார். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்களை எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமப்பதினால் உமது அடியேனுக்கு உபத்திரம் வர பண்ணினது என்ன? இப்போ கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின் கேட்கும் பொழுது கர்த்தர் என்ன சொல்றாரு, அடுத்த அடுத்த வசனம் என்ன சொல்றாரு, இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலை உண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு வந்தது போல உன் மார்பில் அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோடு சொல்லும்படி இந்த ஜனங்கள் எல்லாம் கர்ப்பம் தரித்தோன்னு நான் கர்ப்பம் தரித்தேனோ. இப்போ அவர்களுக்கு ரொம்ப கோபம் வருது. கோபம் வந்து என்ன செய்யற, அந்த கோபத்தை கேட்க கேட்க கர்த்தரிடத்திலே கொஸ்டின் கேட்கிறார். அப்ப கொஸ்டின் கேட்கும் பொழுது அடுத்தபடியாக எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 11லிருந்து 13 வரைக்கும் நாம சொல்லப்படுதுன்னு இந்த 5 கொஸ்டினே கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் இதற்கு பதில் கொடுக்கிறார். 11ஆம் அதிகாரம் 14லிருந்து 15 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமா. அவனுக்கு ரொம்ப பாரமா இருக்கிறது மோசேக்கு, இது ரொம்ப மிஞ்சின பாரம். இவ்வளோ ஜனங்கள், 6 லட்சம் ஜனங்களுக்கு மேலாக இருக்கிற அந்த ஜனங்களை வழிநடத்துறது எவ்வளோ கடினமான ஒரு விஷயம். அத்தனை பேர் அழுகிற சத்தத்தை கேட்கும் பொழுது அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. அது உம்முடைய கண்களிலே எனக்கு என்ன வேணும், கிருபை கிடைத்ததினால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்போது என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டான். இங்க பாருங்க, முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, கர்த்தர் அந்த ஜனங்கள் செய்யற பாவங்களுக்காக அவர்களை அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லும்போது ஜனங்களுக்காக கர்த்தரை நோக்கி மோசே ஜெபம் செய்கிறான். ஆனா இங்க என்ன செய்யறான், இவர்கள் அழுகிற சத்தத்தை கேட்டு இவன் அப்படி ஒரு சத்தத்தை கேட்கும் போது இவனுக்கு பயங்கரமான கோபம் வருது. இவனுக்கு கோபம் வருது. கர்த்தர் அங்க கோபம் வரும்பொழுது மோசே அவரோடு பேசி சமாதானத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. இங்க மோசேக்கு கோபம் வருது. கர்த்தரோடு இந்த கொஸ்டின் எல்லாம் கேட்டு என்னை கொண்டு போட்டிருப்பா, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறான். அப்பொழுது என்ன சொல்றாரு, 11ஆம் அதிகாரம் 16-17 வசனத்துல என்ன சொல்றாரு? அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மூப்பரும் தலைவருமானவர் இன்னார் என்று நீ அறிந்திருக்கிறாயே, அந்த மூப்பரில் 70 பேரை கூட்டி அவர்களை ஆசாரிப்பு கூடாரத்தில் அங்கே உன்னோடு கூட வந்து நிற்கும்படி செய். அந்த ஆசாரிப்பு கூடத்துல எத்தனை பேர் வரணும்னு சொல்றாரு? மூப்பர்களிலே 70 பேர் அவரை அழைக்க சொல்றாரு. அப்பொழுது நான் இறங்கி வந்து அங்கே உன்னோடனே பேசி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை சுமக்காமல் உன்னோடு கூட அவர்களுக்கு அதை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன். நீ ஜனங்களை நோக்கி, நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள். எதற்காக அவர்கள் அழுதார்களா? இறைச்சிக்காக அழுதார்களாம். அந்த மன்னாவை சாப்பிடுவதற்காக அவங்களுக்கு போர் அடிச்சு போச்சு பொழுது, அதனால நான் இறைச்சி வேணும் என்றது தான் அவன் ஜனங்களுடைய கூக்குரலா அழுது கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌகரியமா இருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே. பாருங்களேன், இறைச்சி வேணும்னு அந்த ஜனங்க என்ன வேணும்னு கேட்கறாங்க, இறைச்சி வேணும்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்காக இறைச்சியை கொடுப்பார். எதுக்கெல்லாம் பாருங்க ஜனங்கள் வந்து என்ன வானத்தின் மன்னா எவ்வளோ அழகான ஒரு மன்னாவை கொடுத்து, ருசியுள்ள ஒரு மன்னாவை கொடுத்து அவர்கள் புசிக்க வேண்டும் என்பது தேவதூதர்கள் சாப்பிடும் மன்னாவை கொடுக்கும் பொழுதே இவர்கள் என்ன செய்யறாங்க? அப்பொழுது கூட இந்த பூமியில என்ன பண்றாங்க, இந்த பூமிக்கு உண்டான ஒரு வாழ்வு தான் தேடுறாங்களே தவிர பரலோகத்துக்கு உண்டான வாழ்வை அவர்கள் தேடாமல் போகிறார்கள். பாருங்க, அப்ப கூட ஆண்டவர் நோக்கி அவர் ஜெபிக்கிறார். அப்போ அந்த இறைச்சியை அவர் கொண்டு வருகிறார். அந்த இறைச்சியை சாப்பிட்டு அநேக பேர், சில பேர் என்ன சொல்றாங்க, அந்த குவித்து வச்ச சாப்பிட்ட பிறகு பெரிய வாதையினால வாதித்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். எண்ணாகமம் 11:33 வசனத்திலே, தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையினால் வாதித்தார். ஏன்னா இறைச்சியை கொடுத்துட்டாரு. அவருக்கு என்ன கோபம்னா, இந்த இறைச்சிக்காகவா இப்படி அழுது என்னை வந்து புலம்புறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த இறைச்சியும் கொடுத்தாரு, அதனால வாதைகளையும் கொடுத்துட்டாரு அப்படின்பதை. அடுத்தபடியாக நம்ம அடுத்த ஒரு ஜப குறிப்பை நம்ம பார்க்க பொழுதும் எண்ணாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வரைக்கும் பார்த்தோம்னால், இதே மோசே ஒரு எத்தியோப்பியா தேசத்து மகளை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த திருமணம் செய்து அந்த பெண்ணை மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ண எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, அவங்க அந்த சகோதரியும் அந்த சகோதரன் என்ன செய்தாங்கன்னா, அந்த எத்தியோப்பியா அந்த ஸ்திரியை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப என்னன்னு தெரியல, அவங்க மேலே அவங்களுக்கு ஒரு கோபம் வருது. அப்போ கோபம் வரும்போது மோசேயை பற்றி அவர்களிடத்து மோசேயை பற்றி சொல்கிறார்கள். என்ன சொல்கிறான்னு சொன்னால் 2வது வசனம், கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் என்ன பண்ணுவார், பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்கிறார். இவங்க வந்து கிண்டலாக பேசுகிறாங்க மோசேயை பற்றி. ஏன் மோசே கிட்ட தான் கர்த்தர் பேசுவாரா, என்கிட்டலாம் பேச மாட்டாரா அப்படின்னு கர்த்தர் எடுத்து என்ன செய்கிறாங்க, அவங்க அந்த மனைவியினுடைய அதாவது மோசேயினுடைய மனைவி நிமித்தம் இப்படியாக பேசுகிறார்கள். இதை என்ன செய்கிறார் கர்த்தர் கேட்கிறார். அப்போ மோசேயானவன் பூமியில சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுனா இருந்தான். எப்படிப்பட்டவனாக இருந்தான்? சாந்த குணமுள்ளவனாக இருந்தான். 4வது வசனம் சொல்றது, சடுதியில் கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமை நோக்கி, நீங்கள் 3 பேரும் ஆசாரி கூடாரத்திற்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். 3 பேரும் போனார். அங்கே இவங்க பேசுனதை கர்த்தர் கேட்டார். இப்போ யாரை கூப்பிட்றாருன்னா அவங்க 2 பேரையும் கூப்பிட்றாரு, கூட மோசேவையும் கூப்பிட்றாரு. நீங்கள் வாங்க ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது 3 பேரும் போகிறாங்க. 3 பேரும் போகும்போது 5வது வசனம் சொல்றார், கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். யாரை கூப்பிட்றாரு? 3 பேரும் கூப்பிடல. அங்கே 3 பேரும் கூடாரத்துக்கு வர சொல்லிட்டாரு. ஆனால் அவர் மேகத்தூணில் இறங்கி பொழுது கூடார வாசலில் நின்று யாரை மட்டும் கூப்பிட்றார்? 2 பேரும், ஆரோனையும் மிரியாமை கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் மட்டும் போனார்கள். இருவரும் போனாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், அப்பொழுது கர்த்தர் என்ன சொல்றார் பாரு, என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். என்ன சொல்றாரு பாருங்க, அவ்வளோ அழகான ஒருவர். எனக்கு என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி, தரிசனத்தில் நமக்கு வெளிப்படுத்துவார், சொப்பனத்தில் அவனோடு பேசுகிற தேவன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்களுக்கு எங்கும் அவன் என்ன உண்மையில். அவர் வீடு எது? பரலோகத்திலேயே அவர் அழைச்சி போயிட்டு பரலோகத்திலே எவ்வளோ அழகாக அவரோடு பேசி அவர் இருந்திருப்பாருன்னா, அதனால தான் என் வீட்டில்னு சொல்கிறார். அந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? என் வீட்டில் எங்கும் அவன் எப்படி உள்ளவனா? உண்மையுள்ளவனா இருந்தான். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் 3வது வசனத்தில் மிகுந்த சாந்த குணமல் என்று பார்க்கிறோம். இங்கே என்ன பார்க்கிறான்? அவன் எங்கு என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன் என்று பார்க்கிறான். அப்போ நான் அவனுடன் மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாக பிரத்யட்சமாக நான் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன?
அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார். அப்போ சொன்ன உடனே கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் போனதுனால மேகத்தை கூடாரை விட்டு நீங்க பிறகு மிரியாம் என்ன பண்றாங்க, உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகி ஆனாள். பாருங்க, கர்த்தருடைய தாசனை யாரெல்லாம் இப்படி வஞ்சிக்கிறார்களோ தூஷிக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன, கர்த்தருடைய அவங்களுடைய ஜபத்தையும் அவங்க பேசின வார்த்தைகளையும் கேட்கிறார், நம்ம செய்கிற ஜபத்தையும் கேட்கிறார். இதை பார்த்த குஷ்டரோகியானால் ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியா இருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரியும். என் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளை போல் அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்போ என்ன செய்கிறார் மோசே? கர்த்தர் நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். அதே போல் கர்த்தர் மோசேவின் அந்த வார்த்தையை கேட்டு அவள் தகப்பன் அவள் முகத்தில் காரி துப்பிது உண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அது போலவே அவள் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ள கடவள் என்றார். அப்படியே மிரியாம் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்தால் மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் மட்டும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாதிருந்தாள். பாருங்க, ஒரே ஒரு வார்த்தை, அவன் தேவதாசனை பற்றி அவர்கள் பேசின அந்த ஒரு வார்த்தைக்கு அதே இடத்துல அந்த ஆரோன் வந்து மோசே இடத்துல கேட்கும்போது மோசே கர்த்தரிடத்துல ஒரே வார்த்தை அவளை என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி என்ன சொன்னா, என் தேவனே அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். இந்த வார்த்தை கர்த்தர் கேட்டார். உடனே அவளுடைய 7 நாட்களுக்கு பிறகு மீண்டும் அவர்கள் தொடர் பயணமாக செய்தாள் என்பதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு ஜபத்திற்கும் தேவன் பதில் கொடுக்கிறா இருந்தார். நம் ஜபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். நம் தனி நபர்களாக இருந்தாலும் இருவராக கூடி ஜபித்தாலும் அநேக ஜனங்கள் கூடி ஜபித்தாலும் நம் ஜபத்தை கேட்கிறா இருந்தபடினால் கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து நாமும் ஒவ்வொருவராக நம்ம ஜெபிக்கிற வல்லமையான ஜபத்திற்கு நாம் என்ன செய்வோம், கர்த்தருக்கு மகிமையாக ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாக. ஒரே ஒரு விசை நாம் அவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை வைப்போம். ஏசப்பா, இந்த நாளை கொண்டு நாங்களும் தகப்பனே மோசே போல் ஆண்டவரே ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஜனங்களாக எங்களை எழுப்புதலை கொண்டு வாருங்க ராஜா. அப்பா, நாங்களும் உம்மைக்கு ஆண்டவரே உம்மை முகமுகமாய் தரிசிக்க, உம்முடைய சொப்பனத்தில் தரிசிக்க அப்பா நாங்கள் தீர்க்க தரிசிங்க சொல்வீர் என்று சொன்னது போல தகப்பனே இந்த விண்ணப்பத்தை கேட்பவரே எங்கள் விண்ணப்பத்தையும் கேட்டு விடுதலை தர வேண்டுமாய் ஒவ்வொரு ஜனங்கள் விண்ணப்பம் என்ன இருந்தாலும் தகப்பனே விசுவாசத்தோடு கேட்கிற ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும் என்று சொன்னது போல இதோ ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற Zion TV நேயர்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே இதோ ஜபத்தை கேட்பவரே எல்லாவற்றுக்கும் பதில் கொடுப்பவரே நன்றி ஏசப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதானம் எங்களை ஆளுகை செய்கிற துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன்.